ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். தேவி பாகவதத்தை சிந்தித்து கொண்டு வருகிறோம். அதிலே இன்றைய தினம் சதாக்ஷி தேவியுடைய பெருமைகளை சிந்திக்க இருக்கிறோம். ஆதி காலத்திலே துர்முகன் அப்படின்னு ஒரு அசுரன் இருந்தான். அவன் இரண்யாக்ஷசனுடைய குலத்திலே குரு என்பவருக்கு பிறந்தவன். தேவர்களுக்கு பலமான சக்தியாக விளங்குவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேதம். அதனால் இந்த வேதத்தை நாசம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோடு துர்முகாசூரன் என்ன பண்ணுறான், இமயமலைக்கு சென்று பிரம்மதேவரை குறித்து ஓராயிரம் ஆண்டுகள் காற்றையே ஆகாரமாக புஷித்து கடும் தவம் செய்து வருகிறான். அந்த தவத்துக்கு மெச்சிய பிரம்மதேவர் அன்னவாகனத்திலே தோன்றி என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். உடனே அவன் என்ன கண்முழிச்சு வரம் கேட்குறான். சிருஷ்டிகர்த்தாவே, மூ உலகத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள் அந்தணர்கள் ஆகியோருடைய வேத மந்திரங்கள் யாவுமே எனக்கு வசமாகி என்னிடமே இருக்க வேண்டும், எல்லா தேவர்களையும் வெல்லும் சக்தியையும் எனக்கு தர வேண்டும் அப்படின்னு துதிக்கிறான். பிரம்மாவும் அப்படியே ஆகுக அப்படின்னு சொல்லிவிட்டு மறைந்து விட்டார். அது முதல் பூலோகத்திலே அந்தணர்களுக்கு வேதங்கள் எல்லாம் மறந்து போகிறது. நீராடல், ஜபதபம், சந்தி, ஔபாசானம், சிரார்த்தம், யக்ஞம் முதலியவைகளும் மறந்து போகிறது. பிராமணர்கள் எல்லாம் இது என்ன விசித்திரமாயம், வேதங்கள் இல்லாமல் என்ன செய்வோம் அப்படின்னு வருத்தப்படுகிறார்கள். தேவர்களோ அவிர்வாகம் கிடைக்காததினாலே அவதியுற்று முதுமை அடைந்தார்கள். அப்போது அந்த அசுரன் என்ன பண்றான், தேவலோகத்துக்கு போய் போர் புரிவதற்கு போறான். வைரமுடைய நெஞ்சமும் வஜ்ரதேகமும் படைத்த துர்முகாசுரனோடு யுத்தம் புரிய முடியாமல் தேவர்களெல்லாம் மேருமலை குகைகளில் போய் பதுங்கிக்கிட்டாங்க. பதுங்கி கொண்டு அங்கேயே இருந்து பராசக்தியை தியானிக்கிறார்கள். பூலோகத்திலே பிராமணர்கள் செய்ய வேண்டிய யாகங்கள் செய்யாமல் போனதினாலே நூறாண்டு காலம் மழை பொழியவில்லை. அதனால் நீர்நிலைகள் வற்றுகிறது. பசுக்கள், எருமைகள் முதலான ஜீவ பிராணிகள் எல்லாம் இறந்து விடுகிறது. அந்த சமயத்திலே கருணையுள்ள சில அந்தணர்கள் என்ன பண்றாங்க, இமயமலை சாரலுக்கு சென்று ஆகாரமின்றி தேவியை குறித்து தவம் இருந்தும் சமாதி நிஷ்டையிலே ஆழ்ந்தும் தியான வழிபாடுகள் செய்தும் தேவியை பிரார்த்திக்கலானார்கள். பரமேஸ்வரி பராசக்தி பாமரர்களாகவும் குற்றமுடையோராகவும் இருக்கும் மனிதர்களிடம் கருணை காட்டு தாயே ஜெகதம்பாலே, உன்னுடைய கோபம் தணியட்டும், புவனேஸ்வரி பெரும் இன்னலில் மூழ்கியிருக்கக்கூடிய எங்களை கரையேற்றி காத்தருள அப்படின்னு அம்பிகையை போற்றுகிறார்கள். அப்போ பராசக்தியான அம்பிகை நீலமலை போன்ற உடலொளியோடும் நீலோத்பல மலர்கள் போன்ற விழிகளோடும் பானத்தையும் தாமரையும் தளிரையும் வேரையும் பசி தாகம் மூப்பு நரை முதலானவற்றை நீக்கவல்ல ஈரமான பழங்களோடு ஒரு பூங்கொடியையும் ஒரு வில்லையும் ஏந்திய நான்கு திருக்கரங்களோடும் அநேக கண்களோடும் கருணை கடல் போன்ற தன்னுடைய பேரழகு வடிவத்தை காட்டி பின்னர் தன்னுடைய ஒன்பது கைகளிலிருந்தும் நீர்தாரைகளை இடைவிடாமல் அம்பாள் அப்படியே சொரிந்தாள். அந்த கருணை மழையினாலே உலகிலே சகல மனித ஜீவன்களும் விலங்குகளும் மூலிகை செடிகளும் பிழைத்து அபிவிருத்தி அடைகிறது. நதிகளிலே வெள்ளம் பாய்ந்து ஓடுகிறது. முன்பு மலை குகைகளில் ஒளிந்திருந்த தேவர்களெல்லாம் வெளியே வர ஆரம்பித்தார்கள். பிறகு தேவர்களும் பிராமணர்களுமாக சேர்ந்து தேவியை தியானித்தும் போற்றுகிறார்கள். சர்வேஸ்வரியே, வேதங்களால் அறியக்கூடியவளே, உன் மாயையால் சகலத்தையும் படைப்பவளே, உனக்கு நமஸ்காரம். பிரம்ம வடிவத்தினலே, பக்தர்களுக்கு கற்பகத் தருவே, உவமை இல்லாதவளே, லோகநாயகியே, உனக்கு நமஸ்காரம். எங்களுடைய துன்பங்களை தீர்ப்பதற்காக நீ அநேக கண்களை கொண்டதனாலே நீ சதாக்ஷி என்கிற திருப்பெயராலும் போற்றப்படுவாய். நாங்கள் வேத பசியினால் பாதிக்கப்பட்டவர்களாகையால் உன்னை துதிப்பதற்கு இப்போ எங்களுக்கு சக்தி இல்லை அம்மா. தேவி பராசக்தியே, கருணை கூர்ந்து நீயே எங்களுக்கு வேதங்களை வாங்கி கொடுக்க வேண்டும் அப்படின்னு வேண்டுகோள் விடுக்கிறார்கள். அப்போ தேவி தன்னுடைய திருக்கரத்தில் இருக்கக்கூடிய மலர் கொடியிலிருந்து காய்களையும் சுவையான கனிகளையும் அறுசுவையோடு கூடிய பல வகையான அன்னங்களையும் உற்பத்தி செய்து கொடுக்கிறாள். அந்த நாளிலே எங்கும் மகிழ்ச்சியான ஒலிகள் நிரம்பியதனாலே தேவிக்கு சாகம்பரி அப்படிங்கிற திருநாமமும் வழங்கப்படுகிறது. இவ்விதமாக தேவர்களும் அந்தணர்களும் தேவியை புகழ்ந்து துதிப்பதை கேட்ட அசுர தூதர்கள் என்ன பண்றாங்க, விரைந்து சென்று தங்களுடைய தலைவனான துர்முகாசுரனிடத்துல போய் விஷயத்தை சொல்லிட்டாங்க. உடனே அவன் என்ன பண்றான், ஆயுதம் தரித்து ஆயிரம் அக்ரோனி அசுர சேனைகளோடு படையெடுத்து அம்புமாறி பொழிந்து கொண்டே வந்து சதாக்ஷி தேவியுடைய முன்னால் நிற்கும் தேவர்களையும் அந்தணர்களையும் விரட்டுகிறான். அப்போ அம்பாளே, தாயே எங்களை காப்பாற்று, தேவியே எங்களை காப்பாற்றுன்னு இவங்க எல்லாம் பயந்து அம்பிகையை சரணாகதி அடைகிறார்கள். அவர்களது கூக்குரலை கேட்டதும் தேவி தன்னுடைய சக்கராயுதத்தை எடுத்து தனது பக்தர்களுக்கு யாதொரு துன்பமும் அணுகாதவாறு அவர்களை சுற்றி நான்கு புறமும் சுழன்று வரும்படியாக ஏவிவிட்டு தான் மட்டும் வெளியே நின்று துர்முகாசுரனோடு பயங்கரமாக போர் புரிய தொடங்குகிறார். இருவருடைய அம்பு வரிசைகளும் எதிரெதிராக பாய்ந்து வந்து உராய்ந்து நெருப்பு மழை பொழிந்து சூரிய மண்டலத்தை கூட மறைத்தன. தேவியுடைய திருமணி திருமேனியிலே இருந்து காளிகா, தாரிணி, பாலா, திரிபுரை, பைரவி, ரமை, பகலை, மாதங்கி, திரிபுரசுந்தரி, காமாட்சி, துளஜாதேவி, ஜம்பினி, மோகினி, சின்னமஸ்தை, குஹ்யகாளி, காளி முதலான முப்பத்தி ரெண்டு சக்திகள் தோன்றுகிறார்கள். இவை தவிர அறுபத்தாறு சக்திகளும் அளவற்ற கைகளோடு தோன்றுகிறார்கள். இத்தகைய சக்திகளால் அசுரனுடைய சேனைகளானது நாசப்படுகிறது. அப்போ துர்முகன் அந்த சக்திகளோடு பத்து நாட்கள் போர் செய்தான். பதினோராம் நாள் சிவப்பு ஆடை, சிவப்பு மாலை, சிவப்பு சந்தனம் அணிந்து ஒரு பெரிய ரதத்திலே ஏறி சக்தி கூட்டங்களை வென்று சதாக்ஷி தேவியுடைய ரதத்துக்கு எதிரே தன்னுடைய ரதத்தை நிறுத்தி மகாதேவியோடு ரெண்டு ஜாம காலம் வரை யுத்தம் புரிகிறான். அந்த பயங்கர போராட்டத்திலே சதாக்ஷி தேவி அந்த அசுரன் மீது ஐநூறு அம்புகளையும் அவன் ரதத்தில் பூட்டியிருந்த நான்கு குதிரைகளின் மீது நான்கு பானங்களையும் சாரதியின் மீது ஒரு பானத்தையும் அவனது ரதத்தின் கொடிக்கம்பத்தின் மீது ஒரு பானத்தையும் ரெண்டு அம்புகளை அவன் கண்களை நோக்கியும் ஐந்து பானங்களை அவன் மார்பின் மீதும் ரெண்டு பானங்களை அவனது தோள்களின் மீதும் எய்தாள். உடனே துர்முகாசுரன் ரத்தம் கக்கி கொண்டு கீழே விழுந்து மாண்டு போனான். அப்போ அவனுடைய உடலிலிருந்து ஒரு ஒளி தோன்றி தேவியுடைய திருமேனியிலே கலந்து மறைந்தது. பிரம்மா முதலான தேவர்களும் திசை பாலகர்களும் தேவியை துதித்து புகழ்கிறார்கள். தாயே சதாக்ஷி, அகமகிழ்ந்து வேதங்களை அந்தணர்களிடம் கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்க வேணும்னு பிரார்த்தனை செய்ய அம்பாள் தன்னுடைய குயிலிசை போன்ற இனிமையான குரலிலே, செந்தன்மை பூண்ட அந்தணர்களே, தேவர்களே, நீங்கள் எப்போதும் என்னை வழிபட்டு வாருங்கள் அப்படின்னு ஆசீர்வாதம் செய்துவிட்டு அந்த வேதங்களை எல்லாம் அந்தணர்களிடத்தில் அம்பாள் கொடுக்கிறார். அம்பாள் சொல்றா, நான் மகிழ்ந்து உங்கள் ஆபத்தை அகற்றி விடுவேன். நான் துர்முகாசுரனை அழித்ததனாலே இனி துர்கி என்று வழங்கப்படுவேன். இந்த துர்கி என்கிற பெயரையும் சதாக்ஷி என்கிற பெயரையும் எவன் உச்சரிக்கிறானோ அவன் மாயையை வெல்வான் அப்படின்னு கூறிவிட்டு சதாக்ஷி தேவி மறைந்தாள். ஜனமேஜயனே, இந்த சரித்திரம் ரகசியமானதாக இருந்தால் கூட இதை உனக்கு நான் சொன்னேன். எல்லா நன்மைகளுக்கும் காரணமான இதை எவன் பிரியமாக பாதுகாத்து பக்தி சிரத்தையோடு கேட்கிறானோ அவன் சகல விருப்பங்களையும் பெற்று தேவியுடைய உலகை அடைவான் அப்படின்னு இந்த சரித்திரத்துக்கு இருக்கக்கூடிய பெருமைகளையும் சொல்றார். அதுக்கப்புறம் மற்றொரு கேள்வியானது கேட்கிறார். மகரிஷியே, கௌரி, லக்ஷ்மி, சரஸ்வதிங்கிற மூன்று தேவியரையும் முறையே ருத்ரன், விஷ்ணு, பிரம்மா என்கிற மூன்று தேவருக்கும் ஆதியிலே பராசக்தி தேவியே கொடுத்ததாக நீங்கள் சொன்னீர்கள் அல்லவா? அப்படி இருக்க பார்வதி தேவி பர்வதராஜனுக்கும் தக்ஷனுக்கும் புதல்வியாக அவதரித்தாள் என்றும் லக்ஷ்மி பாற்கடலிலே பிறந்தாள் என்றும் சொல்லுகிறீர்களே, மூல தேவியிடம் தோன்றிய அம்மூன்று தேவியரும் மற்றவர்களுக்கு புதல்விகளாக பிறந்தார்கள் என்பது முரண்பாடாக தோன்றுகிறதே, அந்த சரித்திரம் என்ன என்பதை நீங்கள் கூறி எனக்கு தெளிவாக்க வேண்டும் அப்படின்னு ஜனமேஜயர் கேட்கிறார். வியாசர் சொல்ல ஆரம்பிக்கிறார். அந்த சரித்திரம் என்னங்கிறத நாம் அடுத்த பதிவிலே சிந்திக்கலாம் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி.